இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியலில் வேர்க்கடலை பொடியெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைத்தண்டு பொரியல் செய்யறதுக்கு 2 மீடியம் சைஸ் வாழைத்தண்டு எடுத்துட்டுருக்கேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெடியாக மோரும் தண்ணியும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணும். அதில் இந்த வாழைத்தண்டை கட் பண்ண உடனே இம்மீடியட்டாக போட்டுடணும். அந்த மாதிரி போடும்போது கலர் மாறாமல் இருக்கும். ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் கூட இதில் சேர்க்குறேன். இந்த மாதிரி செய்யும்போது கலர் மாறவே மாறாது. வேக வைக்கும்போது குழஞ்சி போகாமல் இருக்கும். லெமன் ஜூஸ் சேர்த்தப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடனேவே நம்ம பொரியல் செய்யலாம். இந்த பொரியலுக்கு தேவையான பொருட்களை பற்றின விவரம் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வாணலியில் தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆயிடுத்து. இப்போது இந்த பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இதை லைட்டாக வதக்கினப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டதும் வாழைத்தண்டையும் போட்டுடலாம். இதில் வாழைத்தண்டை ஒரு வடிதட்டியில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். வாழைத்தண்டு போட்டப்புறம் நல்லா கலந்து விட்டுடணும், இல்லாட்டி அந்த பருப்பெல்லாம் வந்து கலர் மாறிடும். இப்போது உப்பு, மஞ்சள் தூள் கூட சேர்த்துடலாம். இதில் நல்லா கலந்து விடணும். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இது நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக வைக்கணும். நடுவு நடுவில் நம்ம திறந்து பார்த்து தண்ணி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். வாழைத்தண்டு நல்லா சாஃப்டாக வெந்தெடுத்து இப்போது வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துடலாம். இந்த எள்ளையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போது தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்தப்புறம் ஒரு 2-3 தடவை இதை நல்லா திருப்பி விட்டால் போதும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.